எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். கல்லார் கற்றார் செயல் விளைவார், காணும் இன்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறியுமிடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
நமது ஞானாசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் வாழ்த்துவோம். அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் அவர் தம் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தொடர்ந்து இன்றைய நற்சிந்தனை வழங்க நமது மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைத்தமாகவும். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடனம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, அம்மன் வழிபாடு தலைப்பில் இன்றைக்கு நிறைவாக கோணியம்மன் தத்துவத்தை பார்க்கிறோம். தவத்தின் மூலமாக மனம் ஒடுங்கி பிரபஞ்ச களத்திலே லயமாவதற்கான தயாரிப்பு துரியம், கேட்வே டு காட் என்று மாதிரி சொல்வார்கள். பிரம்மரந்தர், இறைவனை உணர்வதற்கான நுழைவாயில் என்று சொல்வார்கள். கருமாரியம்மன் தத்துவம் காட்டியபடி உச்சியில் தன்னை மறந்த நிலையில் நாமே இயற்கையால் ஈர்க்கப்பட்டு இந்த பிரபஞ்ச களத்தோடு இணைகின்றோம். என் மனதை ஈர்த்து இணைத்து கொண்டாய் ஒன்றில்லை என்பார் மகரிஷி அவர்கள். அப்படி ஜீவ பிரம்ம ஐக்கிய சமாதியில் ஆதிசிவமாகிய எல்லாம் வல்ல சுத்தவெளியே அனைத்துமாகி அவை வாழ்வதற்கு இடமளித்து பாதுகாத்து பராமரித்து அந்தந்த காலகட்டத்தில் முடித்தும் வைக்கின்ற ஒரு சீர்மை. மகரிஷி சொல்வார்கள், பெரியக்க மண்டலம் பெரிதுதான் என்றாலும் ஓர் இயக்கமாக உந்தன் உடலாய் அதை காண்கின்றேன். சீர் இயக்கங்கள் எல்லாம் சிந்திக்க பெரும் வியப்பு, யார் இயக்க வல்லாரே உனையன்றி பேரிடத்தை என்று வியப்பார். அதுபோல இந்த சீர்மை மிக்க ஆட்சியை உணர்ந்த நிலை கோ நீ அம்மன், கோணியம்மன் தத்துவம். கோ என்றால் அரசு, ஆட்சி, அதிகாரம், அறிவு, உலகளாவிய தெய்வம், ஆண்டு கொண்டிருக்கின்ற உயிர் சக்தி, விண் சக்தி, அம்மன் என்று பொருள். இந்த மேன்மையை அடைந்த பிறகும் ஒரு சனம் விழிப்பு தவறினாலும் ஆணவம் மீண்டும் எழுச்சி பெற்று நம்மை அதர்மத்தில் வீழ்த்திவிடும் என்று எச்சரிப்பதே கோணியம்மன் காலடியில் சிக்கியுள்ள வித்யா கர்வம் என்ற அசகாய சோரனான ஆணவம். கருமாரியம்மன் தத்துவத்திலே ஆணவம் இல்லை. தன்னுமரியம்மனிடத்திலே இருந்த ஆணவம் கருமாரியிடத்திலே காணாமல் போய் மீண்டும் கோணியம்மனிடத்திலே எப்படி வந்தது என்றால் ஆணவத்தை அழிக்க முடியாது. உயிர் இயக்கம் என்பதே முனைப்பிலே தான் தோன்றியது. அந்த முனைப்பு அடக்கம் தரும், தன் முனைப்பு ஆணவத்தை தரும். இப்போ இதற்கும் அதற்கும் எப்போதுமே கடலும் அலையும் போலதான். காற்று அழுத்தம் ஏற்பட்டால் கடல் அலை தோன்றிவிடும். அழுத்தம் இல்லை என்றால் கடல் அமைதியாக இருக்கும். அது போலத்தான் சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து இந்த ஆணவம் வெளிப்பட்டுவிடும். அதிலேயும் இந்த ஆணவம் வித்யா கர்வம் என்ற ஆணவம், மற்றவரை தாழ்வாக நினைக்கின்ற அல்லது பேதப்படுத்தி பார்க்கின்ற, எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மமதை உள்ள ஆணவம். அதனால் இதை சற்று இழறினாலும் தலையில உட்கார்ந்து அந்த நேரத்திலே தனக்கு வேண்டியதை செய்துவிடும். அதனால்தான் மடங்களே வீழ்ந்து போன சரித்திரம் உண்டு. சில ஆண்டுகளுக்கு முன்பு செய்தித்தாளில் பேர் வந்தது. ஸோ வரவில்லை என்பதனால் அங்கே ஒன்றும் இல்லை என்ற அர்த்தம் இல்லை. ஏதோ சில காரணங்களால் வெளிவருமே தவிர வெளிவராத குற்றங்கள் உண்டு. காரணம் என்ன என்றால் இந்த ஆணவத்தின் வெளிப்பாடு தான். எனவே அதை எப்போதும் எச்சரிக்கையோடு காலடியிலே வைத்திருக்க வேண்டும். இடறினால் அது தலையிலே அமர்ந்து தனக்கு வேண்டியதை செய்துவிடும் என்ற எச்சரிக்கையை தருவதுதான் கோணியம்மன் தத்துவத்தில் அம்மன் காலில் சிக்கிக்கின்ற வித்யாகர்வம் என்ற அரக்கன். ஆத்மா என்பதே அனுபவங்களால் கோர்க்கப்பட்டது தானே. இந்த அனுபவங்களிலே தீயவை கலந்திருக்கின்ற போது களங்கம் என்று சொல்கின்றோம். உடலை கடந்து பிரபஞ்ச களத்தோடு இணைகின்ற போது தூய்மையான காந்தாற்றலோடு கலக்கின்றோம்.
நம்முடைய ஜீவாந்த ஆற்றல் விரிவு பெறுகின்ற போது ஆத்மாவின் பதிவுகள் நீர்த்து போய் கண்ம வினைகள் எல்லாம் கழிந்தன உணர்கின்றேன் என்று மகர்ஷி சொல்வாரே, அதுபோல இந்த பதிவுகள் நீர்த்து போய் தூய்மையான பிரபஞ்ச ஆற்றலை உடலும் உள்வாங்கிக் கொள்ளும். மனம் இன்னும் விரிந்து பிரபஞ்ச இயக்கத்திற்கு மூலமான பரிசுத்த சுத்தவெளியோடு இறைநிலையோடு கலந்து உணர்கின்ற போது இந்த கருமையம் தூய்மை அடைகிறது. இன்னொரு சந்ததி பிறக்க வேண்டிய அவசியம் இருக்காது, தேவை இருக்காது. வாழ்கின்ற காலத்திலும் உலக சுகங்களை அளவு முறையோடு பயன் கொண்டு நன்மை பெறலாம். அதே சமயத்தில் தான் குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற ஐவகை கடமைகளையும் நிறைவாக ஆற்றி வெற்றி பெறலாம். உடல் முடிகின்ற கடைசி மூச்சு இயற்கையோடு ஒன்றிவிடலாம். எர்த்பார்ன் சோல் என்ற வகையிலே இந்த பூமியின் காந்த களத்தை விட்டு வெகு தூரம் இறைநிலையோடு இணையக்கூடிய சாயுட்ச நிலைக்கு போய்விடலாம். எனவே துரியாதீதம் என்ற இந்த தீட்சை அதை காட்டுவதுதான் விசாலாட்சி அம்மன் தத்துவம். அப்ப கோணியம்மன் என்று விரிந்து மனம் போக வேண்டும் என்றால் அதற்கான தீட்சையை தான் விசாலாட்சி அம்மன் தருகின்ற தத்துவம். இப்ப துரியாதீதம் உணர மேலே போகும், மறுபடியும் கீழே வந்துடும், மறுபடியும் போகும், மறுபடியும் விழும். இதுதான் நம்முடைய அனுபவம். கீழே வராமல் சுத்த வெளியோடு லயமாகி நிற்க வேண்டும் என்றார் அதற்கு மிக அடிப்படையான ஒரு தகுதி ஆத்ம தூய்மை. அதனால்தான் மகர்ஷி அவர்கள் பிரம்மஞான பயிற்சியின் போதே 6 குணங்களை எனக்கு காணிக்கையாக தந்துவிடுங்கள், தானம் தந்ததை திரும்ப வாங்கக்கூடாது தெரியும் இல்லையா என்பார். அப்போ அதுக்கு பிறகுதான் அருணதி பயிற்சி. அப்ப ஞானத்துக்கு அடையாளம் என்ன என்றால் அருகுண சீரமைப்பிலே வெற்றி பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான். அப்போ ஆத்ம தூய்மை பெறுகின்ற போது அது சுத்தவெளியோடு லயமாக நிற்கக்கூடிய தகுதியை பெறுகிறது.
மூலாதாரத்தில் தொடங்கி இறைநிலையோடு லயமாகி மீண்டும் துரியத்தில் தவத்தை நிறைவு செய்கின்ற போது பிரபஞ்ச ஆற்றல் துரியம் வழியாக உடலெங்கும் பரவி மூலாதாரத்திலே குவிந்து உள்ளமும் ஆத்மாவும் உடலும் தூய்மை பெறும். ஆத்ம தரிசனம் பெறுகின்ற போது ஆத்மாவே பிரபஞ்சம் முழுவதும் பிரக்ஞானமாக பிரம்மமாக இருக்கிறது என்பதை உணரலாம். இந்த இரண்டுக்கும் மூலமாகிய சுத்த வெளியாகிய இறைநிலையை உணர்ந்து லயமானால் ஆத்ம நிறைவு பெறும் வாழ்க்கை முழுமையடையும். ஆர்ப்பாட்டத்தில் இயல்பு வாழ்க்கையில் ஆர்ப்பரிக்கின்ற இந்த மனம், அதை செய்தேன் இதை செய்தேன் என்னை போல் யாரும் இல்லை என்று ஆர்ப்பரிக்கின்ற மனம் இங்கே அமைதியாக விடுகிறது. சரித்திர சாதனை செய்தாலும் நான் அல்ல, என்னுள் இருக்கின்ற இறைவன் என் மூலமாக இதை செய்து கொண்டான் என்று அடக்கம் அமரர்கள் உய்க்கும் என்று வள்ளுவர் சொல்லுவாரே. செயற்கரிய செய்வார் பெரியோர், சிறியோர் செயற்கரிய செய்கலாதார் சொல்வாரே, அதுபோல் சாதனை பிறப்பாக அமையும். இப்படி தவத்தின் மூலம் பக்குவம் அடைய அடைய மனவேகம் குறைந்து கொண்டே வந்து முற்றிலும் வேகமற்ற ஒரு விவேகத்தில் இறைநிலையே தானாகவும் இருப்பதை உணர்கிறது. உன்னிலே நான் அடங்க, என்னுள்ளே நீ விளங்க, உனது அருள் ஒளிர எனதுள்ளம் தூய்மை பெற்றேன், இன்னும் வேற என்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர். எடுத்த மனித பிறப்பு எய்தேதே முழுமை என்று நிறைவு பெற்றுவிடும். தெய்வ நிலையே தோற்றங்களாகி இயக்க விதியாக, தெய்வ நீதியாக, இயற்கை சட்டமாக, செயல் விளைவுக்கு விதியாக அமைந்திருக்கின்ற இயற்கை ரகசியத்தை புரிந்து கொள்வோம். இறை நீதிப்படி இயக்கங்களுக்கு அமைந்த வினை விளைவு விதியை மதித்து வாழ்கின்ற வரைக்கும் வாழ்க்கை சுகமானது என்ற மனப்பக்குவத்தை குறிப்பதுதான் மாரியம்மன், தண்டு மாரியம்மன், கருமாரியம்மன் மற்றும் கோணியம்மன் தத்துவங்கள். நமது ஆத்மாவை பக்குவப்படுத்தி மூலமாகிய பரமாத்மாவோடு லயப்படுத்தும் அற்புத திருத்தலங்களே ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. ஆ லயம், ஆன்ம லயம் என்று பொருள். ஆலய வழிபாட்டில் இறைநிலையை உணரக்கூடிய வகையில் பிரத்யகாரா, தாரணா, தியான, சமாதி என்று பதஞ்சலி மகான் அமைத்த 4 பயிற்சிகளுக்கும் ஆலய வழிபாடு ஒரு பயிலரங்கம்.
இதுவே மனவளக்கலையிலே யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் என்பது ஐந்தில் அளமுறையும் உடற்பயிற்சியும் காயல்பமும் விளக்கங்களை கேட்பதும் படிப்பதும் சிந்திப்பதும் தெளிவதும் தீயதை விளக்குவதும் பிரத்யகாரா மற்றும் தாரணையில் அடங்கும். இந்த வழிகளில் பக்குவம் அடைந்த மனம் தியானத்தில் லயமாகிவிடும், நிறைவு பெற்றுவிடும், வெற்றி பெறும். தாரணையில் தேர்ச்சி பெறாது, தியானம் வராது. பக்தி மார்க்கத்திலே கோவில் குளம் என்று ஊர் ஊராக சுற்றி திரிந்து ஒரு பக்குவம் அடைந்தால் அது ஞான வழியிலே திரும்பும், அல்லது அது அப்படியே பக்தியிலேயே நின்று போகும். ஞான மார்க்கத்தில் தகுந்த குருவிடத்திலே சரணடைந்து அவர் தருகின்ற விளக்கங்களை பயிற்சிகளை முறையாக சரியாக கற்று தேர்ந்து பயிற்சி செய்து அதிலே தேர்ச்சி பெற்ற பிறகு தியானத்தில் சமாதியில் வெற்றி பெற முடியும். எனவே தவம் செய்வது அவ்வளவு எளிது அல்ல. தாரணை என்ற பயிற்சியை தொடர்ந்து செய்து செய்து பக்குவப்படுத்தி கொண்டு தவத்தில் மேன்மை பெற வேண்டும். பிரத்யகாரா என்பது வெளியே போகின்ற மனதை நிறுத்துவது. தாரணை என்பது நிறுத்தப்பட்ட மனதை ஒரு குறிப்பிட்ட மந்திரத்திலேயோ வடிவத்திலேயோ நிலை நிறுத்துவது. அப்படி நின்று பழகிய கான்சன்ட்ரேஷன் மனதை உள்நோக்கி திருப்பது தியானம். தியானத்தின் முழுமை, தியானத்தின் வெற்றி சமாதி நிலை. ஆனால் மனம் அவ்வளவு எளிதில் நின்று விடுகிறதா என்ற ஒரு கேள்வி வருகின்ற போது, சரண கமலாலயத்தில் அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க இயலாத சட கசட மூட மட்டி என்று தன்னைத்தானே நொந்து கொண்டார் அருணகிரியார். ஒரு அரை நிமிஷம் இல்லைன்னா நிற்கிறியா, அதுக்குள்ள உலகத்தையே சுற்றி வந்து விடுகிறாயே, அப்படி என்ன வேலை உனக்கு உலகத்துல என்று தன்னைத்தானே நொந்து கொள்கிறார். ஆனாலும் தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய பெற்ற தேர்ச்சியை எண்ணிய போதெல்லாம் எம்முன்னே எழுந்தரும் எம்பிரானே என்றும், எல்லாம் மற என இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபதியே என்றும் மகிழ்ச்சி சொன்னது போல காப்பா இந்நிலை மாறாமல் சொல்லுவாங்களே, அது போல அந்த ஒரு தெய்வீகத்தில் திளைக்கின்றார். எனவே தவம் ஏன் செய்யணும் என்றால் வேண்டிய வேண்டிய அங்கெய்தலால் செய் தவம் என்று முயலப்படும் என்பார் வல்லவர். செய் தவம் என்று செய்யப்படும் சொல்லல, முயலப்படும் என்கிறார். காரணம், தவம் செய்வது எண்ணங்களை கடந்து வாழ்வது அவ்வளவு எளிது அல்ல.
அதனால்தான் 30 நிமிடம் தவத்தில் அமர்கிறோம் என்று சொன்னால் 30 நிமிடமும் எண்ணமற்று விடுவது அல்ல. சில வினாடிகளாவது எண்ணமற்ற நிலை தொட முடியுமா என்று தேடுகின்ற முயற்சியே 30 நிமிட பயிற்சி. அது தொடர்ந்து செய்து செய்து பக்குவமாகின்ற போது 48 நிமிடங்கள் எண்ணம் அற்றுவிட்டால் நீ ஞானி ஆகிறாய் என்று அளவுகோலை சொல்கிறார் ஓஷோ. எனவே சில நிமிடங்களால் ஒடுங்காதா என்ற முயற்சி தான். அதனால்தான் செய் தவம் என்று முயலப்படும் என்றார் வள்ளுவர். அளப்பரிய பிரபஞ்சம், அதில் உணர்வும் இருக்கு. ஒன்றையும் நினையாது தன்னையும் மறவாத டோட்டல் அவேர்னஸ், பூர்ண பிரச்சனை நிலை. இது சில வினாடிகள் கிடைக்கலாம், சில நிமிடங்கள் கிடைக்கலாம், ஏதோ ஒரு நாள் கிடைக்கலாம். அதற்கான முயற்சியை தான் தினசரி நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே ஆலய வழிபாட்டில் ஆன்ம லயம் என்றால் ஆன்மா நமக்குள்ள இருக்கு. பரமாத்மான்னு சொல்லக்கூடிய 13 இருந்து 8 அலை சொல்ல வேகம், தூய்மையான காந்தக்கரம், அதுவும் நம்மகிட்டே இருக்கு. அதற்கு நுணுகிய நிலையில 7 முதல் 4, 3 முதல் 1 நிலையில விண் இறை துகள், அதுக்கு மையத்துல சுத்தவெளியின் பின்னப்பட்ட அறிவு இருக்கு. அப்ப அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்று சொல்வது போல, மனிதனே பிரபஞ்சத்தின் பிரதிநிதி என்று சொல்லப்படுவது போல நம்மிடத்திலேயே எல்லாம் இருக்கு. அப்போ ஆத்ம லயம் என்பது வெளியே புறத்திலே நிகழ்வது அல்ல. ஏன்னா கோவில்ல எங்க ஆத்மா இருக்கு? அது ஒரு ஆற்றல் களம். அங்க ஒரு விக்கிரகத்தை வைத்து தெய்வமாக நாம் வழிபடுகிறோம். அங்க ஜீவாத்மானும் கிடையாது, பரமாத்மானும் கிடையாது. இரண்டுமே நம்மிடத்துல தான் இருக்கு. அப்ப ஆன்ம லயம் என்றால் நம்முள்ளே இருக்கின்ற ஜீவாத்மா நம்முள்ளே இருக்கின்ற பரமாத்மாவோடு லயமாக வேண்டும். எனவே ஆன்ம லயம் என்பது புறத்தே நிகழ்வதல்ல, அகத்தே நிகழ்வது. இதற்கான ஒரு அற்புத பயிலரங்கம் தான் இதே சொல்லை கொண்டு ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. டெம்பிள்ஸ் ஆர் எனர்ஜி பேங்க்ஸ் என்று மாதிரி சொல்லுவார்கள். அந்த ஆற்றல் களத்தை பயன் கொண்டு மனதை சாந்தப்படுத்துவது, அமைதிப்படுத்துவது, எண்ணம் கடந்து போவது. இதற்காக ஆலயங்களை பயன் கொண்டால் வாழ்க்கை வெற்றி பெறும், மாற்றம் பெறும். இல்லை என்றால் வெறும் சடங்கு சம்பிரதாயங்களோடு நின்று போகும்.
எனவே இந்த தீட்சையை குறிப்பது பிரம்ம ஞானம் தரும் விசாலாட்சி அம்மன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பதைப் போல 8 அலைவேகத்தில் நினைத்த மனதை தெய்வம் ஈர்த்து பிரபஞ்சத்தோடு இணைத்துக் கொள்ளும். உலக வாழ்க்கையே சாஸ்வதம் என்று மயங்கி உடலை பிரம்மாண்டமாக பார்த்த மனம் இந்த பிரபஞ்சத்தில் தன்னை ஒரு துரும்பாகத்தான், துரும்பு கூட இருக்காது. எத்தனை இயக்கங்கள் எல்லாம் பார்க்கிற போது நாம் ஒரு இறை துகள் அளவு கூட தோன்றுமா என்று தெரியாது. எனவே பக்தியிலிருந்து ஞானம், ஞானத்திலிருந்து முக்தி, ஒன்றை விட்டு ஒன்று பயணிக்க முடியாது. எப்படி நாம் வீட்டில் இருக்கின்ற செடி கொடியிலிருந்து உதிர்கின்ற இலைகளை தூக்கி குப்பையில போட்டு விடுகிறோம். அதுவே தோட்டங்களிலே குழி வெட்டி அதில் போட்டு உரமாக தயாரித்து பயன்படுத்துவார்கள். காட்டில் உள்ள மரங்களுக்கு யார் இந்த வேலை செய்வாங்க? அப்போ உதிர்கின்ற இலைகள் அங்கேயே மக்கி மடிந்து மண்ணோடு மண்ணாகி மீண்டும் அந்த மரத்துக்கு உரமாக மாறும். இது போலத்தான் பக்தி என்ற பழைய இலை தலைகள் மக்கி போக போக ஞானம் என்ற வித்துக்கு அது உரமாக மாறும். அதெல்லாம் பக்தியை குறை சொல்வது இல்லை. நம்முடைய விமர்சனம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரத்தனமான பக்தியைத்தான் நாம் குறை சொல்லுவோமே தவிர ஆலயங்களுக்கு போவதையோ அங்கே அமர்ந்து தவம் செய்வதையோ நாம் வரவேற்கிறோமே தவிர எங்கேயும் விமர்சனம் செய்வது கிடையாது. எனவே மகர்ஷியின் தத்துவத்தின்படி நாம் விமர்சிப்பது ஆலயங்களில் ஆன்மீகத்திற்கு உதவாத வியாபாரத்தனங்களை மட்டுமே நாம் விமர்சிக்கிறோம். எல்லாமே வேடிக்கைகள். பூஜை, புனஸ்காரம், பண்டிகை, திருவிழா, கும்பாபிஷேகம் எல்லாம் வேடிக்கை செயல்கள். இதுல எதுவுமே சமூகத்தை உயர்த்தியதாக ஒரு சான்று கூட நாம் காட்ட முடியாது. அதனால் இந்த வேடிக்கையில் எல்லாம் பயன்படவில்லை என்பதை தோலுறுத்தி காட்டி உண்மையான ஆலயத்தின் நோக்கம் என்பது மந்திரங்களை உச்சரித்து அங்கே ஆற்றல் களத்தை ஸ்திரப்படுத்தி வந்து அமர்கின்ற பயிற்சியாளர்களுக்கு மன அமைதி பெற ஞானம் பெறுவதற்கான ஆன்ம லயத்திற்கான ஒரு பயிலரங்கமாக அதை மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கமே தவிர அவற்றை கேலி செய்வதோ அல்லது தரைக்குறைவாக பேசுவதோ நோக்கம் அல்ல. முக்தியில் விளையும் கனிகளே உடல் நலம், மன நிம்மதி, நிறைவான செல்வம், இனிமையான உறவுகள், அற்புதமான சந்ததி மற்றும் இப்பிறவியில் நான் நிறைவாக வாழ்ந்துவிட்டேன் என்ற ஆத்ம திருப்தி.
எடுத்த மனித பிறப்பு எய்ததே முழுமை என்கிறார் மகரிஷி. அது போன்ற ஒரு மன நிறைவை பெறுவதற்கான மார்க்கம். எனவே இதைத்தான் நமக்கு பக்தி மார்க்கத்திலே காட்டியிருக்கிறார்கள். இதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லாமல் வெறும் பூஜை புனஸ்காரம் என்று வேடிக்கை காட்டுவதிலேயே முனைந்திருக்கிறார்களே தவிர மக்கள் ஒழுக்கத்தை பின்பற்றக்கூடிய பக்தர்களாக மாற்ற வேண்டும் என்று எந்த ஆலயமும் எந்த மத தலைவரும் அதிலே முனைப்பு கொள்ளவில்லை என்பது ஒரு வருத்தமான செய்தி. அந்த இடத்தை நிரப்புவதற்காகத்தான் மகர்ஷி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய பயிற்சிகளை பின்பற்றி பயன்பெறும் என்று சொல்லி நாளைக்கு விரும்பினால் இந்த வழிபாட்டிலே உள்ள சில கருத்துக்கள், அதாவது ஏன் சிலை வடிவம் தந்தாங்க, அதில் அர்ச்சனை ஆராதனை எல்லாம் எதற்காக செய்து வைத்திருக்கிறார்கள், அவருடைய தாத்பரியம் என்ன என்பதை பற்றிய ஒரு கருத்தை நாளை அமர்வில் பார்க்கலாம் நீங்கள் விரும்பினால், அல்லது நாளைக்கு மகிழ்ச்சியுடைய ஞானக்களஞ்சியம் தொகுப்புக்கு திரும்பலாம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வணக்கம். தொடர்ந்து நமக்காக நற்சிந்தனை வழங்கிக் கொண்டிருக்கும் நமது மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களும் அவர் தம் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தீர்ந்திடுதல், பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க.
நன்றிங்க. வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தி தந்து நற்சிந்தனை வழங்கிய ஞான ஆசிரியர்கள் மற்றும் பாடல்கள் பாடிய அன்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர் தம் அன்பு குடும்பம், உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு இறை அருளாலும் குரு அருளாலும் இனிதே நிறைவடைகின்றது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும்.